உலகமெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை இன்றைக்கு நமக்கு வழங்க இருக்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன்களை வழங்க இருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ரோஜா டிவி நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீனராசி, மீனராசியிலும் அதில் புரட்டாதி உத்திரட்டாதி அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே பலமாக இல்லை. ஏன்னா ஏழரை நாள் சனி விட்டாலும் விடுபட்டாலும் ஒரு நிம்மதி இல்லை. வீட்டில் வந்து பிரச்சனைகள் அதிகம், தூக்கம் கிடையாது, பிள்ளைகள்னால குழப்பங்கள், உறவுனால குழப்பங்கள், ஒரு கூட்டம் அந்த குடும்பங்கள் பிரிஞ்சு போகிறது வழிகள், அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இடம் மாற்றங்கள் வேணும், வேற இடத்துக்கு போய் தங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும். தூக்கன்றதே இருக்காது, ஒரு நிம்மதியின்றி போயிடும். மருத்துவ செலவுகள் மிகப்பெரிய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். உறவு வழி இல்லை தந்தை வழி, அவங்களுக்கு கூடிய அப்பா அம்மாங்கள் அவங்க வழி, இல்லைன்னா இவரே முன்னின்று செயல் பண்ணக்கூடிய நிலைமை அந்த மீனராசிக்கு ஏற்படுது. அது பர்டிகுலராக புரட்டாதி நட்சத்திரத்துக்கும் அது இல்லாமல் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும், இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்குமே எதிர்பார்க்காத வழிகள் ஏற்படும். அது இல்லாமல் எங்கே போனாலும் ஒரு செலவு வருது. வாகனங்கள் வந்து சரியில்லாமல் போயிடும், ரிப்பேர் ஆகும், அதுக்கு சின்ன செலவு போய் பெருசாகிடும். வீடுல சின்ன கை வைப்பீங்க, ஒரு பிளம்பிங் பண்ண போவீங்க, அது பெருசாகிடும். அதுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது பர்டிகுலராக இந்த மே மாதம் வரைக்கும். மே மாதம் முடிஞ்சது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குரு மாறுகிறார். பஞ்சமத்தில் குரு போனது ஒரு சைலண்ட் ஆகிடும். வருமானங்கள் வரும், வருமானங்கள் தேவைக்கான வருமானம் வரும். ஆனால் செலவுகள் கூட இருக்கும், செலவுகள் அதிகமான வழிகள் இருக்கும். இருந்தாலும் கடன் வாங்கி செயல் பண்ணுறது இவங்க ரொம்ப பொறுமையாக இருந்து அதை வழி பார்த்து செயல் பண்ணுறது தான் நல்லது. அது இல்லாமல் உடல் உபாதைகள், உடல் உபாயில பார்த்தீங்கன்னா கண் பார்வையிலேருந்து கழுத்து, தூக்கம் இருக்காது. ஆணுக்கு வந்து ரத்த அழுத்தங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மார்பகம் சம்மந்தப்பட்டது, இடுப்பு, அது இல்லாமல் அவங்களுக்கு இந்த கை கால் விட்டு விடுறது, அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப அலைச்சல் இருக்கும். அலைச்சல்ல அதிகமான செலவுகள் இருக்கும். ஒரு பெரிய காரியத்தை முடிக்க போகிறோன்னு போவோம், அது முடியாது, நாள் தள்ளி போடும். எல்லாத்துலேயும் நாள் தள்ளி போகிறது எல்லாத்துலேயும் வந்து வழியாக அது நல்லது தான். அதே நேரத்தில் நீங்களும் சில காரியத்தை தள்ளி போட்டு சில விஷயங்களை பண்ணுறதோ இல்லை இடம் வாங்குறதோ வழி வர்றதோ அந்த விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போட்டு வழி பண்ணுறது நல்லது. இருந்தாலும் மே மாதம், அதாவது வைகாசி மாதம், வைகாசிலேருந்து அவங்களுக்கு வந்து வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி அது வரைக்கும் 4 மாதம் நல்லாயிருக்கும். திரும்பியும் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 4 மாதம் எதிர்பார்த்தது இருக்காது. எதிர்பார்த்ததோட செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் குரு பாதகமாக இருந்து எல்லா வழியும் பண்ணுறார், செயலாம் பண்ணுறார். இருந்தாலும் முருகருக்கு ஒரு வழி பண்ணுங்க. இல்லைன்னா மலை ஏறக்கூடிய தெய்வங்கள் அதை போய் பார்க்கறது நல்லது. அஷ்டமியில் பைரவரை கண்டிப்பாக வணங்க. அது இல்லாமல் நல்ல பலன் கிடைக்கும். காளிகாம்பாள் கோயில் அந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில போய் அதை வேண்டிங்கன்னா வெற்றிகள் கிடைக்கும். நிறைய பணங்களை இழக்கிறதுக்கான நேரிடும் வாய்ப்புகள், வேலைகள் பெருசாக வந்து அந்த வேலையை விட்டு போயிடும். அதனால வேலையை விட்டுட்டோமேன்ற ஒரு கவலையே பெருசாகிடும். அது இல்லாமல் அந்த வேலைக்கோசம் திரும்ப முயற்சி பண்ணி பணம் செலவு பண்ணுறதோ வழி பண்ணுறதெல்லாம் வேணாம். பணம் இழக்கக்கூடியது, வீட்டில் இருக்க பொருள் கொஞ்சம் காணாமல் போகிறது, வாகனங்கள் சில செலவுகள் உற்பத்தி பண்ணுறது, இதெல்லாம் வரப்போகுது. பிள்ளைகளோட கவனத்தை பார்க்கறது தான் நமக்கு நல்லது. அதுதான் நல்ல பலனை கொடுக்கும். பெற்றோர்கள், தாய் இல்லைன்னா அம்மா, அவங்களுக்கு மருத்துவத்தை செலவு பண்ணி முன்கூட்டியே இவரே தலைவனாக நின்று செயல் பண்ணக்கூடிய நன்மைகள் வந்தால் அதில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து வழிகள் பண்ணுறது அவங்களுக்கு நல்லது. மீனராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் வெற்றி நிச்சயம் இருந்தாலும் அடுத்த வருஷம் அனுகூலங்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வழிகள் நல்லா இருக்குது. இருந்தாலும் மே மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். பைரவர் அஷ்டமியில், அதுவும் காலாஷ்டமி, வியாழக்கிழமையில அஷ்டமி வந்தால் அந்த காலாஷ்டமி சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில வந்தால் காலாஷ்டமி. அதில் போய் அர்ச்சனை பண்ணீங்கன்னா விடுபடக்கூடிய பிரச்சனைகள் விடுபடும். வரக்கூடிய தொல்லையிலேருந்து நீங்கள் காப்பாற்றிப்பீங்க. முதல்ல நம்மளை காப்பாற்றிக்கிறது, அப்புறம் பண வரைகளை நம்ம வழி பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லலாம்.
சார் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தடவை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக விளக்கமாக மிக அழகாக சொல்லியிருக்கீங்க, அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. அதுவும் பரிகாரங்களுடன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம், எப்படி எப்படி இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பிரமாதமாக சொல்லியிருக்கீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி நேயர்கள் கோடான கோடி இன்னும் நிறைய சொல்வார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.